வணக்கம் மக்களே, டூரிஸ்ட் ஃபேமிலி வெற்றி அடைஞ்சதை அடுத்து சசிகுமார் அவர்கள் வந்து தன்னுடைய மேடை பேச்சில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து இந்த படம் பயங்கரமான வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ அதனால என்னுடைய சம்பளத்தை நான் உயர்த்த மாட்டேன். ஏன்னா காரணம் என்னன்னா, நான் ஒரு வேளை சம்பளத்தை உயர்த்தினா என்னுடைய அடுத்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் நல்ல ஒரு தரமான ஸ்கிரிப்ட் மிஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. காரணம் என்னன்னா வந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்டாக எடுத்துகிட்டு வரும்போது என்னுடைய சம்பளத்தை ஏற்றும் போது அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிற சில சில ஸ்பெசிலிட்டியெல்லாம் நிறையா வந்து குறைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அளவு குறைப்பாங்க. அப்படிங்கும்போது படத்தினுடைய தரம் ரொம்ப ரொம்ப குறையும். அதனாலேயே வந்து என்னுடைய படத்தினுடைய சம்பளம் எப்போ என்ன வாங்கினோ அந்த சம்பளத்தை மட்டும்தான் நான் வாங்கிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சசிகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் படங்களை நீங்கள் நிறைய பேத்துக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறீங்களே, அது எதனால் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு நடிகராக ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல வந்து நான் நினச்சிருந்தா கண்டிப்பாக நான் ஸ்பேஸ் கொடுத்துருக்க மாட்டேன். ஒரு டைரக்டருடைய பர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சதுனால நான் அந்தளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பயங்கரமான வெற்றி அடைஞ்சதுன்னே சொல்லலாம். சுந்தரபாண்டியன், குட்டி புலி இந்த படங்கள் தான் என்னுடைய பட வரிசைகளில் ஒரு மாபெரும் கலெக்ஷனாக இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த கலெக்ஷன் எல்லாம் இந்த படம் முறியடிச்சிருச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டைரக்டர் அபி அவர்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.25 கோடி 2.5 கோடி அளவுக்கு ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த சொல்லப்போனால் வந்து என்னுடைய ஒரு ஃபெயிலியரான ஒரு படம் ஒன்று இருக்குது. அந்த படத்தினுடைய மொத்த கலெக்ஷனே 2.25 கோடி 2.5 கோடி அந்தளவுக்கு தான் நான் என் காது படம் கேட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரே நாளில் வந்து அந்த மொத்த கலெக்ஷனையும் எடுத்திருக்குங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டே பை டே அதனுடைய இன்னும் அதிகமாகிட்டே போகுது. நல்ல ஒரு கல்லா கட்டியிருக்குன்னு சொல்லாமல் இந்த படம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye.